அக்கா, நம்ம இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம kanyakumari மாவட்டம் காளிகேசம் அப்படிங்கிற ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். கரெக்டாக நம்ம ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்துட்டோம். இந்த இடத்த நாங்கள் வந்து பார்க்கும்போது நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கொடைக்கானல் போயிருந்தோம். அதே மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 70% இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரப்பர் மரம் தான் மக்கா. இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கே போனாலுமே பார்க்க முடியாது. இந்தியாவில் கேரளாவுக்கு போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ரப்பர் உற்பத்திலையும் நம்ம kanyakumari மாவட்டம் தான் முதல் இடம் அப்படின்னு சொல்லலாம். எந்த திசையில பார்த்தாலுமே உங்களுக்கு ஃபுல்லாவே ரப்பர் தோட்டம் தான் மக்கா, ரப்பர் மரம் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சிருக்கனால நிறைய ரப்பர் வந்து தண்ணியா இதாயிட்டு அப்படின்னு தண்ணி பட்டு வேஸ்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லலாம். கன்னியாகுமரின்னா நிறைய பேர் திருவள்ளுவர் சிலை, அப்புறம் திற்பரப்பு, இந்த மாதிரியான ஒரு சில இடங்கள் தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர நிறைய இடங்கள் நம்ம கன்னியாகுமரியில இருக்குது. அதுல ஒண்ணுதான் காளிகேசம் அப்படிங்கிற பகுதி மக்கா. கண்டிப்பா உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா நம்ம கன்னியாகுமரிக்கு வாங்க. நாகர்கோவில் பக்கத்துல நிறைய அருவிகள் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது சுத்தி பார்க்கறதுக்கு. முக்கியமா இது வந்து ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு அழகு அப்படின்னே சொல்லலாம் மக்கா. கெத்தா சொல்லுங்க கன்னியாகுமரின்னு.